ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சங்கடங்களை சந்தித்து சந்தித்து மனம் சோர்ந்து விட்டாய் குழந்தையே. இன்று நடக்குமோ இல்லை நாளை நடக்குமோ என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து அலுத்து விட்டாய் குழந்தையே. என்றுதான் நடக்கும், எப்பொழுதுதான் நடக்கும் என்ற வெறுமை உன் மனதில் சூழ்ந்து விட்டது குழந்தையே. நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நடக்கும்போது நடக்கட்டும் என்றெல்லாம் இந்த வாழ்க்கையை சலித்து கொண்டு விட்டாய் என் கண்மணியே. நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. இப்பொழுது இந்த நொடி நீ எதுவும் செய்யாதே. உன் கவலைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இதோ உன் தந்தையின் மடியில் சற்று ஓய்வு எடுத்துக்கொள். இப்பொழுது உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்கள் நிறைந்து இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் சங்கடங்களுடனே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் குழந்தையே. நீ இப்பொழுது இருக்கும் மனநிலையில் எங்கு செல்ல வேண்டாம். என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதியான பிறகு மற்றதை யோசிக்கலாம். அதுவும் நானே தக்க சமயத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவிக்கிறேன். உன் எதிர்காலம் இன்னும் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்துள்ளது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. நிச்சயமாக இரு, இது நடந்தே தீரும். எதையும் யோசித்து கொண்டே இருக்காதே குழந்தையே. கலங்கிய நீர்நிலை போல் உன் மனம் இப்பொழுது கலங்கி இருக்கிறது. இந்த குழப்பமான மனநிலையில் எந்த முடிவையும் உன்னால் தீர்க்கமாக எடுக்க முடியாது. சரியான முடிவையும் உன்னில் சிந்திக்கவும் முடியாது. என்னதான் நடக்கிறது, என்னதான் நடக்கும் என்று புரியாத மனநிலையில் நீ இருக்கிறாய். தினமும் உன் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடுதான் இருக்கிறாய். உன் மனதில் என் மீதான நம்பிக்கை வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது.
இந்த நம்பிக்கை எல்லாம் பலித்து விடுமா? நம் கனவுகளெல்லாம் நிஜமாகி விடுமா என்று நித்தமும் கற்பனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே. இந்த கற்பனைகள் எல்லாம் கனவாகி போய்விடுமோ அல்லது நிஜமாக நம் வாழ்வில் நிகழுமா என்றெல்லாம் அதிகமாக குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். சில சமயங்களில் எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று உறுதியாக இருக்கிறாய். ஆனால் பல சமயங்களிலும் நடக்காமல் போய்விடுமோ, எதிர்மறையாக ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று தானே நினைக்கிறாய். எதற்காகவும் குழம்பிக் கொண்டு இருக்காதே மகளே. உன் அப்பா நான் இருக்கிறேன், உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். தங்கமே, உன் அப்பா நான் இருக்கும்போது எதற்காக பயம்? என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. என் வாழ்வில் என்னதான் நடக்கின்றது அப்பா? ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் மறுநாளே அழ வைக்கிறதே. இந்த வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் பல குழப்பங்களை போட்டு குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்கிறாய். முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. நான் கூறுவதை கவனமாக கேள். தினமும் என்னை நினைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் உன் வேலைகளை சரியாக செய்து முடி. உன் அன்பை புரிந்தவர்களிடம் மட்டும் உன் அன்பை காட்டு. என் இஷ்டத்திற்கு எதுவும் செய்ய முடியவில்லை எனில் என் மனம் எப்படி எனது வேலையை செய்யும் என்று கேட்கிறாயா தங்கமே? உன் வாழ்க்கையை நீதான் வாழ முடியும் செல்லமே. அதனால் தான் சொல்கிறேன், நீ நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. உன் வேலையை நீ செய். எந்த வேலையையும் மிச்சம் வைக்காதே.
சிரித்த முகத்தோடு இரு, என்றும் புன்னகையுடன் இரு செல்லமே. எதற்காகவும் கலங்காதே. அப்படி இருந்தால் எல்லாம் உன் விருப்பப்படி மாறும் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அதை காதில் வாங்கி கொள்ளாதே செல்லமே. உன் வாழ்க்கையில் நிம்மதியை நீதான் அமைத்து கொள்ள முடியும். அது உன் கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் மற்றவர் உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனை நினைத்துதானே இந்த குழப்பத்திற்கு ஆளாகிவிட்டாய். அவர்கள் முன் நீ அழுவதை பார்த்து ஆனந்தமாயிருக்கிறார்கள் அல்லவா? அதே சமயம் நீ அந்த மன உளைச்சலை என்னிடம் கூறிவிட்டு மறந்துவிட்டால் அதை நான் பார்த்து கொள்வேன் செல்லமே. நீ முகமலர்ச்சியோடு இருந்தால் மட்டும் போதும், அவர்களுக்கு மனம் குழம்பி தவிக்கும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். சிரித்த முகம் பூத்த பூவாயிரு. உன் எண்ணத்தையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்துக்கொள். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா, நான் பார்த்து கொள்கிறேன். அதை உன் கைகளில் தர வேண்டியது என் பொறுப்பு தங்கமே. உன் அப்பா சொல்வதை நினைவில் இருக்கிறதா? அப்படியானால் எனக்காக இப்பொழுது புன்னகை செய். சிரித்து விட்டாய் என் தங்கமே. என்ன நம் வாழ்வில் செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து இருக்கின்றாய். யோசித்து கொண்டேதானே இருக்கிறாய். இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டே உள்ளாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் செல்லமே. இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. மனம் கலங்காதே, எல்லாமே இந்த அப்பாவின் லீலைகளால் என்பதை உணர்ந்து அமைதிக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள் செல்லமே. உன் அப்பா கூறுவதை முழுமையாக கேட்டு கடைபிடித்து வா. இன்றிலிருந்து ஒரு 5 நாட்கள் நீ முழுமையாக ஓய்வு எடுத்துக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூறுகிறேன். இன்னும் 5 நாட்களுக்கு எதை பற்றியும் யோசிக்க கூடாது. எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. குறிப்பாக எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. செல்லமே, உன் வாழ்வில் எதுவும் நடக்காது போன்று நீ நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கிறாய். உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மனவேதனைகளுக்கு ஒரு சிறிய இடைவெளி கொடு. இந்த 5 நாட்களும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் செல்லமே. உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு செல்லமே. இந்த 5 நாட்களும் உனக்கான வேலை செய்ய போகிறேன். உனக்காக கர்ம வினைகளோடு போராட போகிறேன். இந்த 5 நாட்கள் உன் மன ஓய்விற்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் வேதனைகளுக்கெல்லாம் உனக்கே தீர்வு கிடைக்கும் தங்கமே. இந்த 5 நாட்களில் நீ எந்த மனநிலையில் இருக்க போகின்றாயோ, எந்த மனநிலையில் இருக்கிறாயோ, எந்த செயல்களை எல்லாம் செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ, அதை உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்க போகிறேன். எனவேதான் மீண்டும் கூறுகிறேன், இந்த வரும் 5 நாட்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் தங்கமே. எந்த கவலைக்கும் இடம் தரக்கூடாது. உனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய் செல்லமே. உன் அப்பா நான் செய்து காட்டுவேன். உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்று என்றும் மகிழ்ச்சியை மட்டும் காண போகிறாய். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு. என்று உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷப்படு.
உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருந்தாய். இப்பொழுதோ நீ இழந்ததை ஏங்கியும் தவிக்கிறாய். நீ எப்பொழுது அப்பா என்று அழைத்து விட்டாயோ அப்பொழுதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. ஆம், நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் அப்பா அவதரித்து உள்ளேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அது ஏற்றவாறு நான் அவர்களுக்கு கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது. நீயோ உணர்ந்து கொள். இல்லாததை பற்றியும் கிடைக்காதவை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் கவலைப்படாதே. நிச்சயம் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடத்தி தர அப்பா நான் இருக்கிறேன். அதுவரை நீ பொறுமையாக நம்பிக்கை வைத்து இரு. கடந்த வாழ்க்கையினை எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உன் மனதில் இருந்து அகற்றிவிடு செல்லமே. இப்பொழுது இந்த நொடி எதையும் நினைக்காமல் மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இழந்ததையும் உன் கைகளில் இல்லாததையும் உரிய காலத்தில் உன் மனம் நிறைய உனக்கு கிடைக்கச் செய்வேன். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் விரைவில் அதிசயை நடத்துவேன் செல்லமே. பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. என்றும் என் அருள் உனக்கு தருவேன். என் வாக்கின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் உன் கரங்களில் சேர்த்துள்ள மகிழ்ச்சியான நாளை அதி மகிழ்ச்சியாக கடந்து வா தங்கமே. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் அப்பா பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்குவேன். உனக்கான நேரம் கூடி வரும்போது உனக்கான எல்லாவற்றையும் பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப் பெறுவாய் செல்லமே.
தினமும் அப்பா என்று உன் நாளை நிறைவு செய். அந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கும். நான் பார்த்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவேன் தங்கமே. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?